செப்டம்பர் 5 டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த தினத்தை ஆசிரியர் தினமாக கொண்டாடுகிறோம். அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். கவிதைகளாய் இதோ இங்கே. 10 மாதம் வயிற்றில் சுமந்தவள் அம்மா. பல வருடங்கள் வகுப்பறையில் சுமப்பவள் ஆசிரியை. கருவறை இருட்டறை, கல்வியறை உன் வாழ்வை சிந்தனையை சிறப்பாக்கும் விடியலறை. உன்னை சிற்பியாய் நினைக்கும் உன் திறமையால் பல துறைகளிலும் சிறந்து விளங்கும் உயிருள்ள சிற்பங்களை செதுக்கும் சிற்பிகள் ஆசிரியர்களாகிய நீங்கள்தான். எத்தனை வருடம் ஆனாலும் ஒரு மாணவியின் ஒரு மாணவனின் ஏதோ ஒரு நேரத்தில் ஏதோ ஒரு குழந்தையின் சைகையால் தன் ஆசிரியர் தன்னை சுட்டி காட்டியது நினைவில் வரும் ஒவ்வொரு மாணவனுக்கும். நல்ல ஆசிரியர்கள் ஒரு மாணவனுக்கு கிடைத்த வரம். உன்னுள் இருக்கும் தேடலை கண்டறிந்து உன்னை உலகமே வியக்கும் அறிஞனாக மாற்றக்கூடிய வல்லமையுள்ள கல்வி ஆயுதத்தை தன் கரங்களால் தாங்கி தங்கமாய் மின்னம் செய்யும் ஆசிரியர்களுக்கு இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். என்றும் அன்புடன் இளவரசி. இந்த கவிதை உலகிலுள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் சமர்ப்பணம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Nithi sha YouTube சேனலுக்கு. நன்றி, வணக்கம்.